Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுன்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவும் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, pure organic homemade and handmade natural aloe vera gel வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றதையும் அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயிலும் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி அலோவேரா பற்றி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து சும்மா டிஐஒய் மாதிரி, அதை அந்த பல்ப்பை எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஸ்கின்னுக்கு அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட் உடையது. ஸ்கின்னு மாய்ஸ்சரைசருக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கூலிங்காக இருக்கட்டும், ஆக்னி இந்த மாதிரி விஷயங்கள், டார்க் ஸ்பாட், பிக்மெண்டேஷன்லாம் படிப்படியாக குறையிறதுக்கு இது ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். அண்ட் then வந்து இதை நீங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் கை காலுக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து both men and women use பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சன் ப்ராடக்ட்லேருந்தும், அதாவது சூரிய ஒளியிலேருந்தும் யூவி ரேஸ் ஏபி இதுலேருந்தும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஹேருக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இது ஆலோவேரா ஜெல்லோட பெனிஃபிட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னா, ஃப்ரெஷ் ஆலோவேரா வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். ஃப்ரெஷ் ஆலோவேரா நான் வந்து 300 கிராம் கிட்ட செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 100 ml கிட்ட ஸோ வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் அந்த பல்ப்பை எடுத்து நல்லா ஒரு 5 to 6 time கழுவிட்டு அதை கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஜெல்லுக்கு நாங்கள் எப்படி வந்து காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து ஜெல் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்த பிறகு அதுக்கப்புறமேட்டு அந்த ஜெல்லை இன்ஃப்யூஸ் பண்ணி அந்த ஜெல் பதத்துக்கு கொண்டு வரணும். இதில் மெயினாக வந்து நான் ஹோம்மேடாக ரெடி பண்ண ஹைபிஸ்கஸ் அண்டு லெமன் இன்ஃப்யூஸ் பண்ண அந்த வாட்டர் சேர்த்திருக்கேன். அண்டு வந்து விட்டமின் சி, ஆரஞ்ச் வச்சு ரெடி பண்ண விட்டமின் சி இருக்கக்கூடிய அந்த சிரம் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ரண்ட்டுக்காக வந்துட்டு நேச்சுரல் ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கேன். அது நீங்கள் இதை வாங்கும்போது ஐடென்டிஃபை பண்ணிப்பீங்க. அதாவது ஜவ்வாது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜெல்லில் எப்படி பவுடர் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு என்னோடய ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தில் நான் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ஸ் வந்து ஒரு 3 டைப் ஆஃப் ஆயில்ஸ் ரொம்ப மினிமைஸான குவான்டிட்டியில் சேர்த்துருக்கேன். ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. ஆலிவ் ஆயில் அண்டு வந்து ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில், இது ரெண்டும் இது. அதுக்கப்புறமா வந்துட்டு ரொம்ப மினிமைஸாக இருக்கக்கூடிய நம்மளோட இன்னும் 2 ஆயில் ஸ்கின்னுக்கு ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடியது. ஸோ இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஜெல் பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸிங் முடித்து எடுத்து வச்சிடலாம். இதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய விதம். ஓகே, அதுக்கப்புறம் இதுலேயே நீங்கள் வந்து பிஸ்னஸ் எப்படி பண்ணலான்ட்டு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம், ப்ளஸ் அது கூட பிஸ்னஸ் ஐடியாவும் நான் 2-3 வீடியோலாம் போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நீங்கள் ரீசெல்லர், ஹோல்செல்லர் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் வந்து வாங்குறீங்க. நீங்கள் அப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் ரிலேட்டடாக நாலேஜ் தெரியாது. நான் வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் அது கூட நான் இதையும் சேர்த்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க லிப் பாம் அண்டு வந்து ஆலோவேரா ஜெல் இதை தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ ஏன்னா லிப் பாமுக்கு நம்ம பெருசாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணணுன்றது இல்லை. ஸோ நம்ம லிப் பாமை பொறுத்த வரைக்கும் கேரட், ரோஸ் பெட்டல், பீட்ரூட் நேச்சுரலுக்காக நேச்சுரல் கலர் எடுத்து தான் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ தனித்தனி லிப் பாம் யூஸ் பண்ணவே வேணாம். ஒரே லிப் பாமில் அந்த 4-5 இன்க்ரீடியண்ட்டோட பெனிஃபிட்டுமே இருக்கும். ஸோ அது ஒன்று. அண்டு then பார்த்தீங்க அப்படின்னா ஆலோவேரா ஜெல். ஸோ இதை பற்றியுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட் ஆஃப் பீப்புள் அந்த ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட் அது இதுன்னு தெரிகிறத காட்டிலும் ஆலோவேரா ஜெல் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ப்ராடக்ட். ஸோ நீங்கள் அதையும் வச்சு ரீசெல்லராக மூவ் பண்ணும்போது அதுலேயும் பெருசாக நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுன்ட்டே இல்லை கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ ஈஸியாக வந்து ஆலோவேரா ஜெல் வந்து உங்கள்கிட்ட வந்து பை பண்ணிப்பாங்க. ஸோ இது வந்து மெயின் திங். ஸோ வந்து இது யாருக்கெல்லாம்னா ஹோல்சேல் ரீசெல்லர் வந்து கேட்குறீங்க இல்லையா, இந்த நான் எனக்கு இது ரிலேட்டடாக இந்த ஃபீல்டு ரிலேட்டடாக எனக்கு தெரியாது அப்படின்ட்டு கேட்குறவங்களுக்கு இது ஒரு ஆன்சராக இருக்கும். அப்புறம் வந்து சொல்லணுன்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். பட் இப்போ நல்ல ஞாபகமாக வந்தது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா உடனே வந்து செல்லிங்க்கு நான் கொண்டு வரவே மாட்டேன். ஈவன் அது லிப் பாமாக இருக்கட்டும், இல்லை வந்து எந்த ப்ராடக்டாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வந்து ஒன்று பேட்ச் டெஸ்ட் அது நான் எனக்கு நானே பண்ணிப்பேன். இப்போ ஃபேஸ் க்ரீமு ஜெல்லு இருக்குன்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிப்பேன், அதோடய பதம் கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி. அந்த இரிட்டேஷன் அப்புறம் அந்த பஃபி ஆகுறது இந்த இதுக்கெல்லாம் நம்மளோட ப்ராடக்டில் வேலையே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து ரொம்ப நேச்சுரல், ரொம்ப ஆர்கானிக்னால இதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. பட் அந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே வராதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ரிசல்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம மார்க்கெட்டில் எவ்வளவோ ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறோம், அதில் வந்து ஆட் பார்க்குறோம், அது பார்க்குறோம், இது பார்க்குறோம், பார்த்து வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது ரிசல்ட் வந்து கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் அதுக்கு நம்ம போய் எங்கேயும் கேட்கவும் முடியாது, சண்டையும் போட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுறோம், அது ஒரு நல்ல விஷயம். அண்ட் அட் the same time அதுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருந்ததுன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட், இப்போ நான் இன்றைக்கி ஆலோவேரா ஜெல் வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன்னா அது ரெடி பண்ணி 2 நாள் 3 நாள் ஆயிருக்கும். ஸோ பீட்ரூட் ஜெல் வீடியோ இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா அதுக்கு 3 நாள் முன்னாடியே ஆயிருக்கும். ஏன்னா அது ஓகே ஆச்சுன்னா தான் நான் வீடியோவாக போடுறதே, இல்லைன்னா அதை நான் அப்படியே வந்துட்டு இது பண்ணிடுவேன். என்னென்னா அது ஃபஸ்ட்டு நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்துப்பேன், அது எனக்கு ஓகே ஆகுதா அப்படின்ற மாதிரி. அந்த வகையில் வந்து நான் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு பீட்ரூட்டு ஜெல்லுன்னு சொல்ல முடியாது, ஸ்கின் க்ளோ ஜெல்லுன்னு தான் நான் அதுக்கு நேம் வச்சுருக்கிறேன். என்ன இன்க்ரீடியன்ட்லாம் போட்டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா Beetroot, tomato, potato, aloe vera இது எல்லாமே வந்துட்டு சேர்த்தி ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ஆக்சுவலி வந்து ஒரு 3 டேஸ் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அது வந்து ஸ்கின்னை உண்மையாகவே வந்து சீரியஸ்லி நல்லா ஒயிட்டனிங்கும் பண்ணுச்சு, நல்ல க்ளோவும் கொடுத்துச்சு. ஆக்சுவலாக வந்து நான் அதை எப்படி யூஸ் பண்ணேன்னா, எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்கிறது தான் நானும் அதையே நான் தான் பண்ணுவேன். அதே மாதிரி நான் என்ன பண்ணுறேனோ என்னோடய ஸ்கின் கேரில் அதே சஜஷன் தான் உங்களுக்கும் நான் தருவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து ஜெல்லை எப்பயுமே வந்து நைட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் உங்களில் நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் ஜெல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நைட்டு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பீட்ரூட் ஜெல் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே நான் ரெடி பண்ணுறேன்னா எனக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு தான் சேல்ஸ்க்கே கொண்டு வருவேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பீட்ரூட் ஜெல்லையும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 3 டேஸ் வந்து ஃபேஸ் பேக் மாதிரி, அதாவது ஜெல்லுன்னா நம்ம கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி ஸ்மஜ் பண்ணி விட்டாலே போதுமானது. நான் பீட்ரூட் ஜெல், அதாவது ஸ்கின் க்ளோ ஜெல்லை நான் எப்படி யூஸ் பண்ணேன்னா, கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவே எடுத்து என்னோடய ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா ஃபேஸ் அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். எனக்கு அந்த டேவே மார்னிங் ஏஞ்சி பார்க்கும்போது நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. என்னோடய ஸ்கின்னு பார்க்குறக்கு அவ்வளோ ஹைட்ரேட்டிங்காக நல்லா க்ளோயிங்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி அந்த ஜெல் யூஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணும்போது கூட அந்த பிங்கி கலர், அந்த பீட்ரூட் கலர் அப்படியே வந்துச்சு. நான் என்னோடய ஃபேஸை வாஷ் பண்ணும்போது நேச்சுரல் கலர் இப்படி லாங் ஸ்டே இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி தான் வந்து எனக்கு இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் டே யூஸ் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு டே எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் கொஞ்சம் எனக்கு இம்ப்ரூவ் தெரிஞ்சுது. தேர்ட் டேலேயும் அப்படி தான். நான் ப்ரிப்பேர் பண்ண ப்ராடக்ட் எல்லாமே குறைஞ்சது வந்து நம்ம 1 வீக்காவது வந்து வச்சு யூஸ் பண்ணணும். பட் பீட்ரூட் அந்த ஸ்கின் க்ளோ ஜெல்லை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து மேபி வந்து நான் ரெகுலராக ஸ்கின் கேர் பண்ணிகிட்ருக்கிறதுனால நான் இந்த ஜெல் யூஸ் பண்ணும்போது டக்குன்னு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கலாம். நீங்கள் ஸ்கின் கேரே பண்ணாமல் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா மேபி கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு வந்து டக்குன்னு நல்லாவே க்ளோ கொடுத்தது. நான் வீடியோவோட எண்டில் வந்து இந்த ஆலோவேரா ஜெல் வந்து எப்படி அப்ளை பண்ணுவோம் அப்படின்றத வந்துட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங் இருக்கும். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னோடய ஃபேஸ் முன்னைக்கு இடையில கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ண பிறகு இப்போ நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னோடய டோன் வந்து ஆக்சுவலாக டார்க்கு தான், இப்போ பெட்டராக இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க இதெல்லாம் ஒரு கலரான்னு நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடிக்கு இப்போது பெட்டராக இருக்குது. ஸோ அதுதான். ஸோ நம்மளோட ஆலோவேரா ஜெல் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டார்க் சர்க்கிள்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஹேண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸு ஃபுல்லாகவேனாலும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒரு இதுவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ எங்கேயாவது வந்துட்டு வெளியே கிளம்புறீங்க இல்லை வெளியே எங்கேயாவது பிக்னிக் அந்த மாதிரி போகிறீங்க, ஓவர் பொல்யூஷனாக இருக்குன்னா இதை ஜஸ்ட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணி அதுக்கு மேலேயே கூட நீங்கள் ஜஸ்ட்டு டேல்கம் பவுடரோ இல்லை ஃபேஸ் பவுடரோ வந்துட்டு போட்டுக்கலாம். அதாவது மேக்கப் அதிகமாக தெரியாதவங்க இந்த ஆலோவேரா ஜெல் கூட போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு ப்ரைமராகவும் ஒர்க் பண்ணும் இந்த ஆலோவேரா ஜெல் வந்துட்டு. ஸோ ஃபைனலி வந்து எல்லாமே ரெடி பண்ண பிறகு வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு நான் வந்து 100 கிராமில் நான் மொத்தம் 300 ரெடி பண்ணேன். ஸோ அந்த 300 கிராம் கிட்ட வாட்டர் எடுத்தேன். ப்ளஸ் வந்து ஆலோவேரா ஜூஸ் எல்லாம் சேர்க்கும் போது 350 கிட்ட எனக்கு கிராம்ஸ் கிடச்சிது டோட்டலி. ஸோ 100 கிராம் கண்டெய்னரில் 3, 50 கிராம் கண்டெய்னரில் வந்து 1 நான் எடுத்து வச்சுருக்கிறேன். காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக ஃபார்முலா வந்து ஒன்றா இருக்கும். பட் கன்சிஸ்டன்சி வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வர பார்ப்பாங்க. அந்த வகையில் அலோவேரா ஜெல்லுக்கு நான் இந்த மாதிரி ஒரு க்ளவுடி கலர் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு நீட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுறீங்கல்ல, இது ஜெல் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இவ்வளோ எடுத்துக்கோங்க, இவ்வளோ போதுமானது. இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு. அதை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அது தண்ணியாட்டம் தான். ஜெல்லு பொறுத்த வரைக்கும் தண்ணியாட்டம் இருக்கும். That's all. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இங்கேயும் இங்கேயுமே இங்கே ஒரு ஷைன் இருக்கும், இங்கே கொஞ்சம் அந்த இது இருக்கும். உங்களுக்கு அந்த ஜெல் அப்ளை பண்ணிங்காட்டியும் இங்கே ஒரு ஷைன் இருக்கும். இதுலேருந்து இங்கிட்டே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதுதான் வந்துட்டு நம்மளோட ப்ராடக்ட். முக்கியமாக நம்மளோட ஆலோவேரா ஜெல் வந்து கண்ணை சுற்றியும் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக எனக்கு டார்க் சர்க்கிள் கிடையாது. ஸோ கண்ணை சுற்றியும் நீங்கள் போட்டுக்கலாம், எதுவுமே பண்ணாது. அண்ட் உங்களோட கழுத்து இந்த மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து டார்க் சர்க்கிள் இருக்கிறவங்க கூட ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக வந்து கண்ணை சுற்றி கருவளையத்துக்கு நீங்கள் தனியாக வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. ஸோ ஆலோவேரா ஜெல்லை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மல்டி பர்பஸ் தான். நீங்கள் ஹேண்ட்ஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட கால்களையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களோட ஓவரால் ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஜெல் இது போதும். இந்த அளவுக்கு உங்களுக்கு அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண போது இன்ஸ்டன்ட்டாக ஒரு க்ளோ இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த ஜெல்லையே ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ண போகிறேன். நல்லா வந்து அப்சர்வ் ஆக அப்சர்வ் ஆக ஒரு 3 லேயர் கிட்ட வந்துட்டு நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் எப்பயுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு கஸ்டமரே நான் தான். என் ப்ராடக்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லா ப்ராடக்ட்டும் ரெடி பண்ண பிறகு நான் வந்து உடனே சேல்ஸுக்கு கொண்டு வர மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நானே என்னோட ஃபேஸுக்கோ இல்லை பேட்ச் டெஸ்ட்டோ வந்து பண்ணி பார்த்துப்பேன். பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, ஓகேவா, அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை சேல்ஸுக்கே கொண்டு வருவேன். அதுங்காட்டிலும் நான் யூஸ் பண்ணும்போது எனக்கே அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, திருப்தி இல்லை அப்படின்னா வந்துட்டு நான் அதை வந்து சேல்ஸுக்கு வந்து நான் கொண்டு வர மாட்டேன். மெயின் அது ஒன்று எனக்கு ஃபஸ்ட்டு இதுதான். ஸோ நீங்கள் ஜெல் அப்ளை பண்ணுறீங்கன்னா எப்பயுமே நைட் அப்ளை பண்ணுங்கள். அது நல்லா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இப்போ ஃபேஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏதாவது எதுவுமே போட பிடிக்காது அப்படின்னா அட்லீஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஆலோவேரா ஜெல்லை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கழுத்து வரைக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இருக்குது, நான் அப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நல்லா கூலிங்காக இருக்குது இந்த சம்மருக்கு. இப்போ மழை வந்துருச்சு, பட் ஆனாலும் ஸ்கின் கேரில் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னா அது வந்து ஆலோவேரா ஜெல்லாக கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்மக்கிட்ட நிறைய இங்கே பாருங்கள், எனக்கு உண்மையாகவே அந்த க்ளோ வந்து என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. எந்த ஃபில்டரும் இல்லை.
எந்த இதுவுமே இல்லை. சும்மா எங்கள் ரூமில் வந்து லைட்டு கூட அதிகமாக இல்லை. ஆனால் வந்து நல்லா இருக்குது ஸ்கின் பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஆர் வந்து என்னோட அபவுட்டில் வந்துட்டு என்னோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன். பிஸ்னஸ் வாட்ஸ்அப் லிங்க்குமே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். பாருங்க, டார்க் ஸ்பாட் கூட எனக்கு அதிகமாக இருக்காது, கிளியராக இருக்கும் ஸ்கின் வந்து. டார்க் ஸ்பாட்டோ ஒரு பிம்பிள் கூட இருக்காது. இது வந்து நீங்கள் கேட்கலாம், எனக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகவே உண்டு. நம்மளோட ஷாம்பு இப்போ யூஸ் பண்ணுறதுனால தான் வந்துட்டு கிளியர் ஆயிருக்கு. இன்றைக்கி 2 நாளாக நான் வந்து தலையில் எண்ணெயே வைக்கல. அதுக்காண்டி அப்பப்போ அங்கே டேண்ட்ரஃபும் லைட்டாக எட்டி பார்த்தாச்சு. இங்கே இப்போ ஆக்னியும் வந்தாச்சு லைட்டாக. ஸோ இன்றைக்கி வந்து நாளைக்கு தான் வைக்க முடியும். இன்னைக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஆயில் வச்சு ஆயில் பாத்துமே நான் எடுத்துக்கணும். ஸோ எடுத்துட்டேன்னா இன்ஸ்டண்ட்டாகவே டேண்ட்ரஃப் போயிடும். டேண்ட்ரஃப் போயிட்டுனா இந்த இதுவும் போயிடும். ஸோ நான் எனக்கு டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப் வந்து என்னோட ஸ்கேல்ப் டைப் வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்ப். ஸோ அதனால so anyway
Thank you so much.